என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில்.
கரூர் பிரச்சார கூட்டத்துல விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் குறுக்கால வருது. ஆம்புலன்ஸுக்கு வழியை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாப்புல. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி கட்டிக்கின்னு வருது அப்படின்னு விஜய் கேக்குறாப்புல. அதுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஆர்ப்பரிக்கிறாங்க.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
ஒரு சிலர் வண்டிக்கு இடது பக்கமா இருந்தவங்க அவங்கள விஜய் கவனிக்கணும், திரும்பி பார்க்கணுன்றதுக்காக தங்களுடைய காலணிகளை விஜயை நோக்கி வீசுறாங்க. பாதுகாப்புல இருக்கிற கார்ட்ஸ் எல்லாம் அதை அவர் மேல படாம தடுக்கிறாங்க. கூட்ட நெரிசல்ல தள்ளு முள்ளுல ஒரு சிலர் மயங்கி விழுந்துட்டாங்க. அப்படி இருந்தும் விஜய் தன்னுடைய பேச்சை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காப்புல. ஆனா அந்த செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கார்டு மேல ஏறி போய் விஜய் கிட்ட அதை சொல்றாப்புல. அதுக்கப்புறம் விஜய் வண்டியில இருக்கிற தண்ணி பாட்டில வாங்கி அவங்கள நோக்கி தூக்கி போடுறாப்புல.
என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில்.
கூட்ட நெரிசல்ல பொதுமக்கள் படுகின்ற அவதி எல்லை மீறி போறத புரிஞ்சுக்கின விஜய் அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு போறாப்புல. அவர் அங்கிருந்து புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்குது. அதனால முப்பத்தி ஒன்பது உயிர் பலியாவறதுக்கு காரணமா இருந்தது.